அனைவருக்கும் வணக்கம். வாழிய நலம். நட்சத்திர பதிவுகள் வரிசையில் இன்னைக்கு பூரட்டாதி நட்சத்திரத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். குருவனுடைய நட்சத்திரங்கள் வரிசையில் புனர்பூச நட்சத்திரம் முதலாவது நட்சத்திரமாகவும், விசாக நட்சத்திரம் இரண்டாவது நட்சத்திரமாகவும், பூரட்டாதி அப்படிங்கிறது இறுதி நட்சத்திரமாகவும் வருது. இந்த பூரட்டாதி நட்சத்திரம் கும்ப ராசியில் விழும்போது என்னென்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், அதே வந்து மீன ராசியில் விழும்போது என்னென்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், இவங்களுடைய வாழ்க்கை நிலைகள் வந்து என்ன மாதிரி இருக்கும், அதை எப்படி எடுத்துகிட்டு போனால் சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறத பற்றின பொது பதிவுகளாக நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அப்போ பூரட்டாதிங்கிறது வந்து குருவோட நட்சத்திரம் அப்படிங்கும்போது அவங்களுடைய எண்ணங்களும் செயல்பாடுகளும் நல்லா இருக்குங்க. அதை பரோபகார சிந்தனை உடையவங்களாக இருப்பாங்க. இந்த சொசைட்டிக்கு ஏதாவது பலன் தரக்கூடிய வகையில் நம்ம செயல்படணும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. யாரையும் பகிச்சுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. எந்த ஒரு இடங்கள்லையும் வந்து தன்னுடைய கருத்துக்களை ஆணித்தரமாக எடுத்து வைக்க மாட்டாங்க. கொஞ்சம் பாலிஷாக போயிடுவாங்க. ஏன்னா இது வந்து சனியனுடைய வீட்டில் இருக்கிறதுனால தயங்கி தயங்கி நம்ம சொல்கிறது கரெக்டாகுமா தப்பாகுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு தயக்கம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அதுவே வந்து பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்காது. ஏன்னா அது குருவோட வீட்டில் இருக்கிறதுனால அவங்க தங்களுடைய கருத்துக்களை எடுத்து வைக்கும்போது எந்த ஒரு சபையாக இருந்தாலும் அதை வந்து அக்செப்ட் பண்ணக்கூடிய தன்மையில் அது இருக்கும். இதுவே வந்து சனியனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பாதங்களில் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த நட்சத்திரம் வந்து கொஞ்சம் பின்தங்கிய ஒரு கன்ஃபியூஸ்டான மனநிலையிலேயே தான் இருக்கும். அப்போது குருவுடைய நட்சத்திரம் அப்படிங்கும்போது இந்த நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய ஒரு ஆத்மா அல்லது ஒரு குழந்தை, ஆணாக இருக்கட்டும் அது பெண்ணாக இருக்கட்டும், முதல்ல மீட் பண்ணக்கூடிய திசை குரு திசை. அப்போது இவங்க ரொம்ப அந்த இளமை காலங்கள் அப்படிங்கிற ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருப்பாங்க. ஒரு பெரிய மனித தன்மை இருக்கும், ஒரு மேதைத்தன்மை இருக்கும், எந்த ஒரு விஷயத்தையும் உடனே பிடிச்சிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு இந்த சொசைட்டியில் வந்து அவங்களுக்குன்னு ஒரு முக்கியத்துவம், அவங்களுக்குன்னு ஒரு பெக்குலியரான ஒரு இடம் அப்படிங்கிறது அவங்களுக்குன்னு இருக்கும். எந்த இடத்துலையும் அவங்களுக்கு பிடிக்கும் யாரையும். அப்போ இது வந்து ஒரு 16 வருடங்கள் இந்த திசை நடக்கும். குருவினுடைய திசை அப்படிங்கிறது முழுமையாக 16 வருடங்கள். இதில் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் அப்படிங்கும்போது ஒரு ஒரு பாதத்தில் பிறந்தவங்களுக்கும் முதல் பாதம்னு சொல்லும்போது அதிகப்படியாக இருக்கும். இதே கடைசி பாதம் அப்படின்னு சொல்லும்போது 4 வருடங்கள் மட்டுமே அது பேலன்ஸாக இருக்கும். இது முடிஞ்ச பின்னாடி என்ன வருது அப்படின்னு சொன்னால் ஒரு 16 வருடங்கள் அதுக்கப்புறம் வரக்கூடியது. இப்போ பூரட்டாதி 1ஆம் பாதத்தில் பிறந்திருந்தாங்கன்னா 16 வருடங்கள் குருவனுடைய திசையை மீட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து சனியினுடைய திசையை மீட் பண்ணுவாங்க. அப்போது இந்த 16 வருடம் அப்படிங்கிற அவங்களுடைய கேரக்டர்ஸ் வந்து ஒரு ஒரு விதமாக ஒரு நல்ல தன்மையோட எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கக்கூடியதாகவும், யாருமே எதுவுமே அந்த குழந்தைகளை குத்தம் சொல்ல முடியாது. பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஸ்கூலுக்கு போகிறாங்க, ஒரு பொருளை எடுக்கிறாங்கன்னா எடுத்த இடத்துல வைக்கிறது, ஒரு ஷூவை கழட்டினா அதை ப்ராப்பராக வைக்கிறது, ஒரு சாஸ் கொளுத்துனா கொண்டு போய் ப்ராப்பரான இடத்துல போடுறது, இந்த மாதிரி தன்னுடைய பொருட்களையும் சரி தன்னை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களையும் சரி ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக வச்சுக்கக்கூடியவங்க. இப்படி கூட இருக்குமா குழந்தைங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மெச்சூரிட்டியோடு இருப்பாங்க.
இதுக்கப்புறமா வரக்கூடிய திசை அப்படிங்கும்போது சனியினுடைய திசை. இந்த சனியினுடைய திசை வரும்போது என்ன ஆகும்னா, இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்களோ அதில் வந்து டிஸ்கனெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். நல்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிட்டு இருக்கிற பொண்ணு வந்து 15வது ரேங்க் வாங்கும். என்னன்னா அந்த சனி வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை கொடுப்பாரு, மறதியை கொடுப்பாரு, அந்த பர்ஃபெக்ட்னஸ் வந்து ஏனோ தானோன்னு ஒரு சில விஷயங்களை கையாளக்கூடிய தன்மையை இந்த சனி கொடுத்துருவார். அப்போது இந்த சனியினுடைய தன்மைகள் அப்படிங்கிறத சோம்பி கிடத்தலும் நிதானமாக செயல்படுதலும் தான். அப்போது இந்த நிதானம் அப்படிங்கிறது வந்து அதிகப்படியாக போச்சுன்னா அது சோம்பேறித்தனம் ஆகிடும் இல்லையா? அப்போ அந்த சனி திசையம் வந்து வெரி லாங் பீரியடாக இருக்கிறதுனால அவங்கவுங்க ஜாதகத்தில் இந்த சனி அப்படிங்கிறது நல்ல ஒரு உச்சம் பெற்றோ ஆட்சி பெற்றோ, அதாவது அந்த தன்னுடைய ராசியிலேயே ஆட்சி பெற்றோ இருக்கும்போது இந்த சனி தசை வந்து பெரிய அளவிலான முன்னேற்றங்களை கொடுக்கும். நினைச்சதை படிக்க முடியும். கொஞ்சம் அதாவது ஒரு 98% வாங்குறதுக்கு வந்து 90% வாங்க வைக்கும் சனி நல்லா இருந்ததுன்னா. நல்ல பாவகங்களில் உச்சம் பெற்ற இடத்துலையோ ஆட்சி பெற்ற இடத்துலையோ நட்பு கிரகங்களுடைய வீட்லேயோ இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த இவங்களுடைய அந்த தொழிலும் சரி, ஏன்னா ரொம்ப லாங் பீரியடுங்கும் போது அந்த பீரியடுக்குள்ளேயே கல்வியை முடிக்கணும், அதுக்கப்புறம் நல்ல தொழில் அமையணும், நல்ல குடும்பம் அமையணுங்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா? அப்போது நல்ல ஸ்தானத்தில் சனி இருந்ததுன்னா அந்த கல்வி தொழில் இது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாத்தையுமே அவங்கள உச்சத்தில் கொண்டு போய் வைக்கும். இதுவே வந்து சனி வந்து 6, 8ஆம் பாவங்கள்லேயோ 12ஆம் பாவங்கள்லேயோ போய் நெகட்டிவான பாவங்கள்ல பலமாக இருந்தது அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்னா இது அத்தனையுமே வந்து டிஸ்கன்டினியூ பண்ணி விட்டுரும். ஒழுங்கான படிப்பு இருக்காது, வேலைவாய்ப்புகள் சரியாக கிடைக்காது, செய்கிற தொழில்களில் வந்து நஷ்டமாகும், அடுத்தவங்களுக்காக உழைப்பாங்க, இவங்களை கொண்டு மற்றவங்க தான் பயன்பெறுவாங்க. இப்போ இவங்களுக்கு அந்த பயன் அப்படிங்கிறது இருக்காது. ஆனால் எல்லா விதமான அறிவும் கெப்பாசிட்டியும் உள்ளவங்களாக இருப்பாங்க. ஏன்னா குரு அப்படிங்கிற உலகளாவிய அறிவு. அப்போ தனக்காக பயன்படுமா அப்படின்னா மற்றவங்களுக்காக பயன்படும். இப்போ தனக்குன்னு என்ன கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த குருதிசையை கடந்து வரும்போது ஒரு 16 வருடங்கள் இவங்களுடைய 40 வயசு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சனி கெட்டு இருந்தது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணுங்கிறதே தெரியாது. ஏதோ சம்பாதிச்சோம், வாழ்ந்தோம், சாப்பிட்டோங்கிறத தவிர, ஆனால் இவங்கனால நிறைய பேர் வாழ்ந்திருப்பாங்க. அந்த மாதிரியான அமைப்பை கொடுத்துரும். அதுக்கப்புறமா வரக்கூடிய புதன் திசை அப்படிங்கிறது வந்து இடமாற்றங்களை கொடுக்கும். நல்ல அனுபவங்கள் கற்றுருப்பாங்க. சனி திசையில் வந்து மனிதர்களை பற்றிய நிறைய நிறைய அனுபவங்களை கற்றுருப்பாங்க. அது வந்து நல்ல மாற்றங்களை கொடுக்கும். கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள் தொழிலாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோன்னா ரொம்ப பெரிய பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ட்ரேடிங் வந்து ரொம்ப நல்லா பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த சனி திசை வந்து கடினமான உழைப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ நிறைய உழைப்பாங்க, கம்மியாக சம்பாதிப்பாங்க. அந்த புதன் திசை வரும்போது கம்மியாக உழைப்பாங்க, நிறைய சம்பாதிப்பாங்க. அப்போ வந்து இந்த புதன் அப்படிங்கிறது அவங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான பீரியடு. அது வந்து 5ஆம் பாவகம் மற்றும் 8ஆம் பாவகத்துக்கு அதிபதியாக வருவாங்க. மீன ராசியில் இருக்கும்போது அது 7ஆம் பாவகத்துக்கு அதிபதியாக வரும் புதன். அப்போது இது என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லும்போது கும்பராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணி கொடுத்துரும். வெளிநாடுகள் போகக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டு சம்பாத்தியம், இது எல்லாத்தையுமே கொடுக்கும். எப்போனா புதன் தசை வரும்போது தான். அது வரைக்கும் நம்ம வந்து ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டே இருக்கணும், சனி நல்ல பாவமாக இல்லாமல் இருக்கும்போது.
அப்போ இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தினுடைய நெகட்டிவ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, கேட்காமே மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடியது, தன்னை பற்றி சிந்திக்காமல் பிறரை பற்றி சிந்திச்சுட்டு அவங்கள உயர்வுகளுக்காக பாடுபடுறது. அதுக்கப்புறம் என்னன்னா ரொம்ப நேர்மையாக இருக்கிறேன் அப்படிங்கிறதே வந்து இவங்களுடைய நெகட்டிவான விஷயம். எல்லாமே தெரிஞ்ச மாதிரி நினச்சிக்கிட்டு யாருடைய அட்வைஸும் கேட்க மாட்டாங்க. அது ஒரு பெரிய நெகட்டிவ் அவங்களுக்கு. ஏன்னா தனக்கே எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி தானே முடிவுகள் எடுக்கிறது. ஏன்னா மற்றவங்களுக்கு சொல்லும் போது எல்லாம் சக்ஸஸ் ஆகுது அப்படின்போது தன்னை பற்றி சிந்திக்காமல் தனக்கு தானே என்ன தோணுதோ அதை செஞ்சுட்டு போகிறது. ரெண்டாவது ஒரு விஷயங்களை வந்து போஸ்ட்பான் பண்ணிட்டு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இவங்க வாழ்க்கையில் நடக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தனக்கு தேவையான இன்சூரன்ஸ் கூட போட்டு வைக்க மாட்டாங்க. அது எதுக்குங்கிற மாதிரியான ஒரு சிந்தனைகள், நான் இல்லாதப்போ மற்றவங்களுக்கு கிடைக்கணும்னு என்ன இருக்குது, நானே இல்லைன்னா மறுபடியும் என்ன அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகள் எல்லாம் வந்து இந்த சனி தசை அவங்களுக்கு கொடுக்கும். அறிவு சார்ந்து சிந்திக்க மாட்டாங்க. தனக்குன்னு வரும்போது இப்படி இதே வந்து யாராவது ஒரு இன்சூரன்ஸ் போடணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கான எல்லா லிஸ்ட்டையும் எடுத்து அப்படிங்க இப்படிங்கன்னு சொல்லி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி அவங்க வாழ்க்கைக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் நல்லபடியாக அட்வைஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் இவங்களுக்கு அப்படிங்கும்போது அதை செயல்படுத்துறதுல வந்து தாமதங்கள் ஏற்படும். அப்போ குரு அப்படிங்கிறவர் வந்து மற்றவங்களை உயர்த்தக்கூடியவர் அப்படிங்கிறதுனாலையும் இன்றைய காலகட்டங்களில் நம்ம எப்படி இருக்கோம் அப்படிங்கிறதும் இருக்கு இல்லையா? அதனால் நம்மளுக்கு வரக்கூடிய திசாபுத்திகளை அனுசரித்து நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்து போய் பிடிவாதங்கள் அப்படிங்கிறது இல்லாமல் அந்த கொஞ்சம் சுயநலமாகவும் இருந்து செயல்பட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த நட்சத்திரக்காரர்கள் பெரிய அளவில் முன்னேற்றங்களை பெறுவாங்க. அப்போ இவங்களுடைய கோல்டன் பீரியட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா இவங்களுக்கு கும்பராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதன் திசை அப்படிங்கிறது வந்து ஒரு 50% நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். நோயினுடைய தன்மைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு 6ஆம் பாகமாக வரக்கூடியது கடகராசி. ஹார்ட் சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்களுக்கு இந்த சாப்பிட்டாங்கன்னா சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அப்போ ஹெல்த் கான்சியஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். டேஸ்டியாக சாப்பிட்ணுங்கிற அமைப்பு இருக்குது. அப்போ என்ன ஒரு லிமிட்டு மெயின்டைன் பண்ணுவாங்கன்னா லிமிட் மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. ஸோ இதையெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டோம்னா வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக அமையுங்க. எந்த ஒரு நட்சத்திரமாக இருந்தாலும் முழுமையாக அல்லது எந்த ஒரு ராசியாக இருந்தாலும் 100% நல்லதே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு நட்சத்திரமாகட்டும் ராசியாகட்டும் அதுக்கு பாசிட்டிவான பக்கங்களும் இருக்கும், நெகட்டிவான பக்கங்களும் இருக்கும். நம்ம பாசிட்டிவை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு பார்க்கணும். ஒரு சில விஷயங்கள் எல்லாமே கெட்டு போயிருந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது. விதி பயனில் போய் அது எங்கே மோதுமோ அங்கே மோதி நிற்கும். ஆனால் ஒரு குரு பார்வை இருந்து ஒரு வழிகாட்டுதல்களை எடுத்துகிட்டு போகும்போது கொஞ்சம் அறிவையும் பயன்படுத்தணும்னா ஓரளவு பெரிய நெகட்டிவ்லேருந்து நம்ம தப்பிச்சுக்க முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.